நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ போன பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம இறையின் விரிநிலை அப்படிங்கிற ஒரு டாபிக் எடுத்து பேசியிருந்தோம். அதே மாதிரி இந்த ஒரு பதிவிலுமே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து தான் பேச போகிறோம். இன்னைக்கு நம்ம கடவுளின் திருவடி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் பேச போகிறோம். இப்போ கடவுள் அப்படின்னு சொன்னாலே அவர் எல்லா இடத்துலையுமே நிறைந்திருக்கார். அவர் இல்லாத இடம் இருக்கா? இல்லை. அப்படி இருக்கக்கூடிய கடவுளுக்கு அடி எது, முடியது? இந்த கேள்விக்கு நமக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நம்ம இன்னும் பல கேள்விகள் கேட்க வேண்டியதாக இருக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கடவுள் யாரு, அவருடைய தன்மை என்ன, அவர் எங்க இருக்காரு, அவருடைய உருவம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சாதானே அவருடைய அடி எது முடியதுன்னு சொல்ல முடியும். நம்ம என்ன பண்ணிட்டோம், கடவுளுமே மனிதன் போல் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே ஒரு மனித உருவம் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம். ஆனா அது வந்து கடவுளுடைய உண்மையான வடிவம் கிடையாது. ஸோ முதல்ல இறைவனின் உண்மையான வடிவம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப இறைவன் வந்து எல்லா இடத்துலையுமே இருந்தா கூட அவரை நம்மால பார்க்க முடியுதா? பார்க்க முடியறது கிடையாது. அவர் வந்து சச்சிதானந்த வண்ணமாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சத்து சித்து ஆனந்த வண்ணமாக இருக்கின்றார். அவர் அருவமாக இருக்கின்றார். அப்ப அருவமா இருக்காருன்னா நம்ம கண்ணால பார்க்க முடியாது. இந்த வடிவத்தை என்ன சொல்றாங்கன்னா ஞான வடிவம் அப்படின்னு சொல்றாங்க, அறிவு சொரூபம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நமக்கு அடுத்த கேள்வி, இறைவன் அருவமா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டோம். அருவமா இருக்கக்கூடிய கடவுளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மெய்யறிவை கொண்டு மட்டுமே நாம் தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இறைவன் அருவமா இருந்தா கூட அருளறிவை கொண்டு அவரை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த உருவத்துக்கு பெயர் தான் அருவுருவம். இது வந்து அருவமும் கிடையாது, உருவமும் கிடையாது. இப்போ கடவுள் வந்து நமக்கு அகத்தே அருவமா இருக்காரு, அரு உருவமா இருக்காரு. இப்படி இருந்தா கூட இந்த புற உலக வாழ்க்கையில ஒரு கடவுள் அனுபவம் அப்படிங்கறத ஏற்படுத்தணும்னா உருவம் கண்டிப்பா தேவைப்படுது. அதனால இறைவனை என்ன பண்றாரு, புறத்திலும் ஒரு உருவம் என்பதை ஏற்று அவர் விளங்கி கொண்டிருக்கின்றார். ஆனா இந்த புற வடிவம் அப்படிங்கிறது ஒரு நிலையான உருவம் கிடையாது, அது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்முடைய மனித தேகத்தை எடுத்துக்கோங்களேன். இன்னைக்கு இருக்கா மாதிரியே அடுத்த 10 வருஷம் கழிச்சு நம்ம இருப்போமா? ஒரு மாற்றம் ஏற்படுது இல்லையா? அப்போ இந்த புற தேகம் அப்படிங்கிறது மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஸோ கடவுளுக்கு மொத்தமா எத்தனை உருவம் இருக்கு? 3 உருவம் இருக்கு. அருவம், அரு உருவம், உருவம். ஆனா இந்த 3 வடிவமும் தனித்தனியாக இருக்கக்கூடிய வடிவம் கிடையாது. இது மூன்றுமே இணைந்ததுதான் கடவுளுடைய முழுமையான வடிவம். இந்த 3 உருவத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மூவா முதற் பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூவா அப்படின்னா அழியாத. இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு கண்டிப்பா அருள் அறிவு அப்படிங்கிறது தேவை. இந்த அருள் அறிவு அப்படிங்கிறது இல்லாம கடவுளுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு சொல்றதும் தப்பு, கடவுளுக்கு உருவமே கிடையாது அப்படின்னு சொல்றதும் தப்பு. நம்ம கோவிலுக்கு போறோம் பாத்தீங்களா? இப்ப நீங்க எந்த கோவிலை வேணா எடுத்துக்கோங்க, அது சின்ன கோவிலா இருந்தாலும் சரி பெரிய கோவிலா இருந்தாலும் சரி, எல்லா கோவிலுமே கடவுளுடைய 3 உருவங்களும் இருக்கு. எப்படின்னு சொல்லட்டுமா? எந்த கோவிலா இருந்தாலும் சரி அங்க ஒரு சிலை இருக்கும். அந்த சிலை வந்து ஒரு உருவத்தை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறமா அந்த சிலைக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஒரு ஜோதி இருக்கும். இந்த ஜோதி வந்து பாத்தீங்கன்னா உருவமும் கிடையாது, அருவமும் கிடையாது. இது வந்து அருவுருவம். இதே மாதிரி சிவலிங்கம் இருக்க பாருங்க, அதுவுமே அருவுருவம் தான். அதுக்கப்புறமா நம்ம வந்து மந்திரங்கள் சொல்றோம்ல, அந்த மந்திரத்துல மந்திர சொரூபமாக அருவமாக இறைவன் இருக்கின்றார். அப்ப நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் அங்க அருவமாக, அரு உருவமாக, உருவமாக நீங்க கடவுளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ நம்முடைய மனித தேகம் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா கூட நமக்கு அகத்தை என்ன இருக்கு? ஆன்மா இருக்கு. ஆன்மாவுக்குள்ள அவர் அருவமா இருக்கார் கடவுள். அதுக்கப்புறமா என்ன இருக்கு? அகப்புறம். அகப்புறம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய ஆவி வடிவம் இருக்கா, அந்த இடத்துல இறைவன் அறிவாக, அதாவது அரு உருவமாக இருக்கார். அதுக்கப்புறம் வெளியில நம்முடைய புற தேகம் இருக்கு. இப்படி கடவுள் நமக்குள்ளே பார்த்தீங்கன்னா அருவமாக, அரு உருவமாக, உருவமாக இருக்கின்றார். இதுதான் கடவுளுடைய முழு வடிவம். இந்த கடவுளுக்கு அடி எது முடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆன்மா அணு இருக்கு இல்லையா, அந்த அணுவுக்குள்ள இறைவன் பார்த்தீங்கன்னா ஜோதி வடிவமாக இருக்கின்றார். அந்த ஜோதி நிலை தான் அடிநிலை. அந்த ஆன்மா அணுவின் அகத்தே இருந்து கொண்டு அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அருளாட்சி அப்படிங்கறத செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அருளாட்சி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அகத்தே இருந்து ஆணை செய்யப்படுகின்றது. அந்த ஆணைக்கு ஏற்றாற் போல புறதேக சூழல் அப்படிங்கிறது உருவாக்கப்படுதுங்க. இதை தான் வந்து சிற்சபை பொற்சபை அப்படின்னு சொன்னாங்க. சிற்சபை அப்படிங்கிறது நமக்கு அகத்தே இருக்கக்கூடியது, பொற்சபை அப்படிங்கிறது நமக்கு புறத்தே, அதாவது நம்முடைய புறதேக வடிவம். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளின் இரண்டு திருவடிகள் அப்படின்னு சொன்னாங்க. நம்முடைய ஆன்மாக்கு கான்முலை அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. கான்முலை அப்படின்னா பிள்ளைன்னு அர்த்தம். அதை பிரிச்சிங்கன்னா கால் கூட்டல் முளை அப்படின்னு வரும். அதாவது கால் அப்படின்னா என்ன? கடவுளின் திருவடி தான் கால். முளை அப்படின்னா கருநிலை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நம்முடைய ஆன்மானு தான் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய அந்த திருவடியை கருநிலையாக கொண்டிருக்கின்றது. அதனாலதான் அதுக்கு கான்முலை அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய ஆன்ம வடிவம் அப்படிங்கிறது கடவுளுடைய சிறு உருவமா இருக்கு. அவருடைய அருட்சக்தி பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளே உணர்வு மயமாக இருக்கு. அதனாலதான் கடவுளை நம்ம என்ன சொல்லுவோம்? உணர்வால் உணர முடியும் அப்படின்னு சொல்லுவோம். கடவுளை பார்க்க முடியாது, உணரதான் முடியும். அதற்கு காரணமே அந்த திருவருள் சக்தி என்பது நமக்குள்ளே உணர்வு மயமாக இருக்கு. அதுக்கப்புறமா புறத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தேகம் என்பதை அது பெற்றுக்கொண்டிருக்கின்றது. இந்த தேகம் அப்படிங்கிறது எதுக்காக அதுக்கு வழங்கப்படுது? தேகம் மட்டும் கிடையாது, அந்த தேகத்தை சுற்றி இருக்கக்கூடிய போக பொருட்கள் இது எல்லாமே இறைவனின் திருவருள் சக்தியினால் நமக்கு வழங்கப்பட்டது. எதுக்காக அப்படின்னா நம்முடைய அறிவு வளர்ச்சிக்காக. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா சிற்சபையில திருநடனம் புரிந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எதுக்காக திருநடனம் புரிந்து கொண்டிருக்கின்றார், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்ப இவ்வளவு நேரம் பேசணும் பார்த்தீங்களா, அது எல்லாமே அந்த இறைவனின் திருநடனத்தின் உண்மை. நமக்கு பேரின்ப அனுபவம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இறைவன் திருநடனம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம புறநிலையிலிருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான தோற்றங்களை பார்ப்போம், பலவிதமான உயிரினங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனா இந்த புற காட்சியில நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா மயங்கி போயிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், அருள் உணர்வை கொண்டு நோக்கும் பொழுது இந்த காட்சிகள் எல்லாமே விலகி போய் அங்க இருக்கக்கூடியது அருள் மட்டுமே, அதாவது அருள் நடனம் என்பது நடந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நம்ம கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வேறொரு பொருளோ வேறொரு உயிரினமோ அப்படி இல்லைன்னா வேறொரு மனிதரோ தெரிய மாட்டாங்க. அது எல்லாத்துக்குமே மூலமாக இருக்கக்கூடிய அந்த நடனப்பதி இறைவன், அவருடைய அருட்செயல், இது மட்டும் தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ உண்மையாவே நம்மளை சுத்தி இருக்கக்கூடியதெல்லாம் என்ன? வேறொரு பொருளா, வேறொரு மனிதனா, வேறொரு உயிரா? கிடையவே கிடையாது. எல்லாமே இறைவன் தான். அந்த ஒன்றான இறைவன் தான் என்ன பண்றாரு? ஒரு மனித தேகம் என்பதை ஏற்று விளங்கி கொண்டிருக்கின்றார்.
ஒரு பொருள் வடிவத்தை ஏற்று விளங்கி கொண்டிருக்கின்றார், ஒரு உயிரின வடிவம் என்பதை ஏற்று விளங்கி கொண்டிருக்கின்றார். அப்போ உண்மையில இருப்பது இறைவன் மட்டுமே. நம்ம வந்து கடவுளுடைய உண்மையை தெரிஞ்சுக்கணும், அவருடைய உண்மை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சு அவரை அடையணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம முயற்சி செய்யும் பொழுது அந்த கடவுளுடைய திருவருளே முன்னின்று நமக்கு உதவி செய்யுமா. ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? இந்த தேகபோக இச்சையிலிருந்து வெளியில வரணும். இந்த இச்சையை விட்டுட்டு அருள் நாட்டம் அப்படிங்கிறத ஏற்படுத்திக்கணும். அதுக்கப்புறமா நீங்க சத்விச்சாரம் அப்படிங்கிறத செய்ய செய்ய நம்முடைய உண்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். அப்ப நான் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் ஒரு ஆன்மா, சிற்றணு வடிவனன். அந்த ஆன்மாவுக்கு அகத்தேயும் புறத்தேயும் என்ன இருக்கு? கடவுளுடைய அருள் ஆற்றல் அப்படிங்கிறது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அருளின் மூலமாக தான் எல்லா செயல்களுமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுப்போம். இதை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அந்த நிலையில நின்று நம்ம வாழ ஆரம்பிக்கணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது அந்த இறைவனின் திருவருளே நம்மை வாழ்விக்கும். மனிதனுக்கு கடவுளுடைய திருவடி உண்மை அப்படிங்கிறது எப்ப புரியும்? இந்த ஒரு கேள்வியை கேட்கும்போது ரெண்டு கண்டிஷன் வைக்கிறாங்க. ஒன்னு பார்த்தீங்கன்னா இருவினை ஒப்பு, அடுத்தது மல பரிபாகம். இதை பத்தி ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்றோம். இருவினை ஒப்புனா என்ன? இதுக்கு முன்னாடி நம்ம செய்த அந்த அறம் பாவம் இதுக்கு ஏற்றாற் போல இந்த ஒரு பிறவில நமக்கு நன்மை தீமை அப்படிங்கிறது வருதா? இந்த நன்மை தீமை அப்படிங்கிறது நமக்குள்ள என்ன ஏற்படுத்துது? விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு நன்மை ஏற்பட்டாலும் சரி தீமை ஏற்பட்டாலும் சரி விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறத கொள்ளாமல் அதை தூரமா வச்சுட்டு இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அருள் அனுபவத்தை நம்ம ஏத்துக்க ஆரம்பிக்கணும். இதுக்கு பெயர் தான் இருவினை ஒப்பு. இந்த இருவினை ஒப்பு அப்படிங்கிறது நமக்குள்ள ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த வடிவங்கள், செயல்கள் இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுவோம்? இறை சம்பந்தமுடையதாக நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். இந்த உணர்வு நமக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கன்மம், மாயை, ஆணவம் இது எல்லாமே செயலற்றதாகிவிடும். இந்த நிலையை அடைந்த ஒரு மனிதன் இருக்கான்ல, அவனை தான் அருள்நிலை பெற்ற மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலை தான் சத்தினி பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்முடைய முன்னோர்கள் கடவுளை என்னென்ன பெயர் வச்சு குறிப்பிட்டாங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பற்றற்றான். இது உங்க எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா திருக்குறள்ல கூட வருது. அதுக்கப்புறமா தீண்டாத வெளியில் வளர் தீண்டாத தெய்வம், நிராதாரன், நின்மலன், நித்தன், நிரதிசயானந்தன், சுத்தன், துரியாதீதன். இது எல்லாமே வந்து முன்னோர்கள் வச்ச பேரு. இப்படி நம்ம சொல்லும் போதே நமக்கு ஒரு திகைப்பு ஏற்படுது இல்ல? இப்படிப்பட்ட கடவுளை நம்ம எப்படி அடைவது? இதுக்காக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஒரு சில அறிவுரைகள் அப்படிங்கிறத கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? பற்றற்றான் பற்றினை பற்றுக. அதுக்கப்புறமா இரவாதிருக்க திருவடி கமலம் மறவாதிரு, திருவடி பற்றல்லால் வேறொரு பற்றும் இலனே. இதெல்லாம் எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா கடவுளை பற்றி கொள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இவ்வளவு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த கடவுளை எவ்வாறு பற்றி கொள்வது? அதுக்கு முதல்ல நமக்கு கடவுள் யார் அப்படின்னு தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் அடுத்து அவரை எவ்வாறு சென்று பற்றி கொள்வது அப்படிங்கறத யோசிக்கணும். அப்போ எதை கொண்டு பற்றுவது, எப்படி பற்றுவது, இவ்வளோ கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா எதனாலும் தீண்ட முடியாத இடத்துல கடவுள் இருக்கார். அப்படிப்பட்ட கடவுளை எவ்வாறு நாம் பற்றுவது?
இந்த உண்மைலாம் நமக்கு தெரியணும் அப்படின்னா அதுக்கு சத்விச்சாரம் மட்டுமே ஒரே வழி. இப்படி சத்விச்சாரம் செய்வதன் மூலமாக நாம் காணக்கூடிய இறை உண்மை என்ன, இதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போ இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.